காலம் கிரகங்கள் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை. வணக்கம்.
ஓம் சாய் விஷ்ணு ரூபாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் Astro sai selvam, Madurai. March மாத பலன்கள். மார்ச் மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த பலன்களை பார்த்து வரும் நிலையிலே இப்பொழுது கடக ராசிக்கு இந்த மார்ச் மாதம் என்ன பலன்கள் நடக்கும் என்பதை பார்ப்போம். பத்தாம் இடத்திலே குரு என்னும் பேரொளி இருப்பதாலே தொழில் அமைப்பு சிறப்பாக இருக்கும். அப்படியே பத்தில் குரு இருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் வருமானம் டிரான்சாக்ஷனும் நல்லபடியாக நடக்கும். அதே அமைப்பில் நான்காம் இடம் வாகன அமைப்பில் ஒரு நல்ல பலன்களை நம்ம சொல்லலாம். வாகனம் வாங்கும் எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகலாம். வேலை ஸ்தானமான ஆறாம் இடத்தை வந்து குரு பகவானுடைய பொன்னொழி அங்கே விழுவதால் வேலை அமைப்பு நல்ல சிறப்பாக இருக்குங்க. மார்ச் மாதம் தொடக்கம் அமோகமாக இருக்கிறது. குடும்ப அமைப்பு, தொழில் அமைப்பு, லாப அமைப்பு, வேலை அமைப்பு எல்லாமே நன்றாக இருக்கிறது. மார்ச் எட்டாம் தேதி அந்த ராகு என்னும் இருட்டோடு குரு வந்து அற்புத பேரொளி, ராகு இருட்டு, அந்த இருட்டில் வந்து புதன் வந்து அங்கே போய் ராகுவோடு ஐக்கியமாவதாலே மூன்றாம் இடம் உங்கள் முயற்சி முயற்சியை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். முயற்சி இருளுக்குள்ளே போகுதுன்னு அர்த்தம், அதை அதிகப்படுத்தணும். பனிரெண்டு விரயங்கள். அப்போ விரயஸ்தானம், விரயங்கள் வந்து இருட்டுக்குள்ளே போகும்போது சுப விர வீண் செலவுகளை நம்ம தவிர்த்துக்கிறணும். இதுதான் இப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்புறம் வந்து சூரியன் சனி சுக்கிரன் மூணுமே இணைவதால் சூரியன் வந்து உங்களுக்கு தனாதிபதி, பணத்தை கொடுக்குறவர். அதுவும் வந்து மறையும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் கடுமையான முயற்சி எடுக்கணும். செலவுகளை குறைக்கணும். செலவு வரு அதிகமாக வராததும், அதாவது வரவு வராத அமைப்பில் நம்ம செலவுகளை குறைக்கணுங்கிற அர்த்தம். அப்போ தானே சேமிக்க முடியும். அந்த அமைப்பை நம்ம இங்கே பார்த்துக்கணும். அதில் நீங்கள் வந்து லாபத்துக்கெல்லாம் குறையில்லை. ஆள் ஸ்ட்ராங்கான தொழில் அமைப்பு இறுதி மே மாதம் வரைக்கும் பத்து பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அப்போ குரு இருக்கும்பொழுது தொழில் அமைப்பு வரும். தொழில் அமைப்பு நல்லா இருக்கணும்னா டிரான்சாக்ஷன் நல்லா இருக்கணும்ல, வருமானம். அந்த இடத்துல ஒரு இருட்டு வரும்பொழுது நம்ம செலவை குறைச்சிக்கிறோங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். அடுத்து இந்த சுக்கிரன்கிற அமைப்பில் ஒரு கலஸ்தரஸ்தானம், வாழ்க்கை துணை, அது போய் அந்த சனி சூரியனோட இணைவதால் வாழ்க்கை துணை அந்த குடும்ப அமைப்பிலையும் நம்ம வந்து விட்டு கொடுக்கணும். விரசல் விரசங்கள் வரக்கூடாது. விட்டு கொடுத்துற அமைப்பில் அப்படியே நம்ம இந்த மாதத்தில் போயிட்டுருக்கணும். பதினஞ்சாம் தேதி மார்ச் பதினஞ்சில் வந்து ராகு புதனோட சூரியனும் போய் மேலே சேர்றாரு. அப்போ அது வந்து தனாதிபதி. அந்த தனாதிபதி ராகு கூட சேரும்பொழுது ரெண்டாவது ரெண்டாம் இடம், அதாவது வாக்கும் கவனமாக நம்ம பேசணும். வருமானத்தை அதிகப்படுக்கிறதுக்கு அதிகம் கடினம் கடினமாக உழைக்கணும்.
செலவுகளை குறைக்கணும். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விழிப்புணர்வான அமைப்புங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மாத இறுதியில் மார்ச் இருபத்தாறு அமைப்பில் குரு என்னும் பேரொழியோட இந்த புதன் வந்து ஐக்கியமாகிறார், சேர்றாரு. அப்போ முயற்சிகள் பலிதமாகும். செலவுகள் வந்து சுப சுப செலவாக, வெட்டி செலவாக போகாது, சுப விரயமாக போகும். சுப விரயம் எதனால? நாலாம் இடம் வெளிச்சமாக இருக்குது. கல்விக்கான பிள்ளைகளுடைய கல்விக்கு உபயோகரமான செலவாக இருக்கும். வீடு வாகனங்கள், புதுசாக வீடு வாங்குகிற அமைப்பில் அந்த எண்ணங்கள் வரலாம், அல்லது பழுது பார்க்குற அமைப்பு வரும். வாகனம் புதுசாக மாற்றி வாங்குவதற்குரிய சூழ்நிலைகள் வரும், அல்லது புதுசாக வாங்கணுங்கிற எண்ணங்கள்லாம் இந்த மாதம் ஒரு அடித்தளமாக இருக்கும். அதுக்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்குது. அப்போ ஆவரேஜாக நம்ம பார்த்தோம்னா இந்த மார்ச் மாதம் கடகத்துக்கு ஒன்றும் குறைவில்லை. ஆனாலும் அஷ்டமச்சனி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு வார்த்தையில் ஜோதிடத்தில் நம்ம தீர்வு காண முடியாது. எல்லா அமைப்பையும் கலந்து சீர்தூக்கி ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு பார்த்து அதிகமாக ப்ளஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு தக்கன நம்மளுடைய நடவடிக்கைகளை வச்சுக்கணும். மைனஸ் அதிகமாக இருந்தால் அதுக்கு தக்கன விழிப்புணர்வோடு நம்ம இருக்கணுங்கிறது தான் ஜோதிட சாஸ்திர விதியாகும். அப்போ அஷ்டமச்சனி, அது வெறும் அஷ்டமச்சனி மட்டும் இல்லை, சூரியன் சேர்ந்துருக்காரு. அப்போ தனாதிபதியான ரெண்டாம், அதாவது வாக்கு, உங்களுக்கு கடகத்துக்கு வாக்கு அதிபதி சூரியன், வருமான அதிபதி சூரியன், ரெண்டு பேருமே வந்து இந்த சனியோடு இருக்கும் பொழுது அந்த அஷ்டம சனி பேசுகிறதுல கவனத்தை சிதறல் அடிக்கும். பேச்சினால் பகைமை வரும், பேச்சினால் வருமானம் குறையும், இப்படிலாம் எடுத்துக்கிறணும். அப்போ அதையெல்லாம் நம்ம சீர்தூக்கி செய்யும் பொழுது இந்த அஷ்டம சனியினுடைய அதான் அதிலிருந்து நம்ம காத்துக்கலாம். அஷ்டம சனியினுடைய அமைப்பிலிருந்து நம்ம காத்துக்கலாம். கால பைரவருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சென்று வழிபாடு, தீபமேற்றி வழிபடும் பொழுது அந்த நம்ம வந்து விழிப்புணர்வாக இருக்கிறதுக்கு அந்த அருளை இறைவன் தருவார். அப்படி தான் நம்ம இங்கே சொல்லணும். ஆகவே இந்த மார்ச் மாதம் கடகராசி என்பவர்களுக்கு நல்ல விதமாக அமைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.